பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கும் பொழுது, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால், அப்போ ஒரு குழந்தையினுடைய இருதயத்தை போல நம்ம என்றைக்கு மாறுகிறோமோ அன்றைக்கு நாம் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கு? நிறைய நேரங்கள்ல குழந்தைத்தனமா சில காரியங்களை செய்யும் போது இந்த உலகம் செய்யும், கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரிட்டியே இல்லாம இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு குழந்தைத்தனமாவே சில காரியத்தை செய்து கொண்டு இருக்கிற மனிதர்களை பார்க்கும்போது சொல்ற ஒரு காரியம், கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரிட்டியே இல்லை, எதை பார்த்தாலுமே குழந்தைத்தனமாவே சில செய்யறாங்க, குழந்தைத்தனமாவே இருக்கிறாங்க அப்படின்னாலாம் நிறைய மனிதர்களை நாம பார்த்து சொல்லுவது உண்டு. ஏன்னா அவர்கள் செய்கிற காரியம் சிலது வந்து அந்த சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிற மாதிரி இருக்கும், சிலர் வந்து குழந்தைத்தனமா இருக்குன்ற வேர்டெல்லாம் சிலர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மனம் திரும்பி சிறு பிள்ளைய போல ஆகணும். ஆகாவிட்டால் நீங்கள் என்ன செய்ய முடியாதான், பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, கொஞ்சம் நம்ம இருதயத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ஒரு சிறு பிள்ளையினுடைய இருதயத்தை போல நம்முடைய இருதயம் இருக்கிறதா, அல்லது கொஞ்சம் நம்மெல்லாம் வந்து மெச்சூர்டாக தான் எப்பயுமே நடந்துக்கணும், மெச்சூர்டாக தான் நம்ம எப்பயுமே பேச. ஏன்னா சிலருக்கு வந்து அந்த ஒரு மென்டாலிட்டி எப்பயுமே இருக்கும், நம்மளை பார்த்து யாருமே வந்து குழந்தைத்தனமா இருக்கிறான்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவங்க குழந்தைத்தனமா இருக்கிற கேரக்டரையும் மாத்திட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னை வந்து கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கிற பர்சனா பார்க்கணும், இல்லை நம்ம வந்து ரக்கடாக நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேசுகிறது சில காரியங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளையை போல உங்கள் இருதயம் மாற வேண்டும். அப்படி நீங்க இருந்தா மட்டும்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அப்பதான் நாம தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நுழைவதற்கு தகுதியானவர்கள். அப்ப வந்து ஒரு சிறு பிள்ளையினுடைய இருதயம் எப்படி இருக்கும்? கள்ளங்கபடம் இல்லாத அளவுக்கு. சில மனிதர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருதயத்துக்குள்ள அந்த ஒரு கசப்பான எண்ணங்களோ, இல்லை மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும், மற்றவர்களுடைய இருதயத்தை காயப்படுத்தணும், இது எந்த எண்ணமுமே இருக்கிறது. அப்படியே ஒரு வெண்மையான ஒரு பாலை போல இருக்கக்கூடிய ஒரு இருதயத்தை சில மனிதர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும். அவர்கள் செய்கிற காரியங்கள் இன்னசென்ட்டாக தான் இருக்கும். அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இவங்க ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஆள். அப்போ அப்படிப்பட்ட மனிதர்கள் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்? நீங்க மனம் திரும்பி குழந்தைகளைப் போல பிள்ளைகள் போல நீங்க ஆகாவிட்டால் அப்படின்னா ஒரே ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு குழந்தைகள் வந்து நம்ம என்னதான் சொன்னாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்களை நம்ம ஷேர் பண்ணாலும் சரி, என்ன ஒரு காரியத்தை அவங்க திட்டினாலும் சரி, அந்த காரியத்தை மனசுலயே வச்சிட்டு இருக்க மாட்டாங்க ரொம்ப நாட்களுக்கு. கொஞ்ச நேரம் அந்த கோபம் இருக்கும், அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன செஞ்சிருவாங்க, நம்மிடத்துல வந்து ஒட்டி கொள்வது உண்டு. அதே மாதிரிதான் தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், சில மனிதர்கள் உங்க இருதயத்தை காயப்படுத்துறாங்க, சில மனிதர்கள் உங்களை செய்யறாங்கன்னா சிலருக்கு வந்து அந்த பகை உணர்வு மாறவே மாறாது. எங்களை பார்த்து அந்த காலத்துல அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க, செத்தால அவங்களோட என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே வைராக்கியத்தின் உச்சத்துல நிக்கிற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவ்வளவு வைராக்கியமா நின்று நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? ஆண்டவர் எதிர்பார்க்கிற இதுல எல்லாம் நீங்க குழந்தைத்தனமா மாறிடணும். என்னை பார்த்து அந்த மாதிரி காரியங்கள் சொல்லிட்டாங்க, சரி ஆண்டவரே நான் உங்களை மன்னிச்சிடறேன், முடிஞ்சு போச்சு. தேவன் அதை தான் நம்ம இடத்துல அதை வச்சுக்கிட்டே இருந்து எந்த நேரத்துல நம்ம அவங்கள பழிவாங்கலாம், என்ன காரியங்களை செய்யலாம். இது வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு இருதயத்துல உள்ள இருக்கிறவங்களுக்கு வராது. அவர்கள் அதை ஒரு பெரிய காரியமாவே எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கசப்பு இருக்கும், கொஞ்ச நேரம் அந்த வேதனை இருக்கும், கொஞ்ச நேரத்துல அது மறந்துடும். அதே போல ஆண்டவர் என்ன சொன்னாலும் அதை செய்கிற ஒரு இருதயம் அப்பதான் நமக்கு வரும். அதை ஏன், எதுக்கு, என்ன, இது எப்படி, இதை செஞ்சா இப்படி ஆகுமா, அதை செஞ்சா அப்படி ஆகுமான்னு அந்த குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப யோசிக்க தெரியாது. அதே மாதிரி நாமளும் மாற வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்துல அதெல்லாம் எதிர்பார்ப்பார். அந்த மாதிரி குவாலிட்டிஸுக்குள்ள இன்னைக்கு நம்ம நிக்கிறோமா? இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி நம்ம மாறிட்டா, ஆண்டவர் சொல்றாரா ஒரு காரியத்தை யோசிக்காம அதை அப்படியே போய் ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அதுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கு, அது எப்படி, என்னது, அதுல இப்படி வருமா அப்படி வருமா, அதுல அது கிடைக்குமா, இதுவா அதுவா. ஏன்னா ஆண்டவரே சொன்னதுக்கு பின்னாடி நம்ம போட்டு அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உங்க இருதயம் பிள்ளைகளுடைய இருதயத்தை போல மாறிடட்டும். மாறிடுச்சுன்னா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். இன்னைக்கும் நான் ஆண்டவரிடத்துல சொல்லுகிற காரியம், ஆண்டவரே எனக்கு தெரியாத அநேக காரியத்துக்காக உமக்கு நன்றி. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல ரொம்ப விவரமான ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் அப்படியே அலசி ஆராய்ஞ்சு அது அப்படியா இப்படியா, அது அப்படி இருக்குதா இப்படி இருக்குதா இப்படிங்கிறத யோசிச்சு செஞ்சு அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆண்டவர் சொல்றாரா அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனா உண்மையாவே நான் ஆண்டவருக்கு இன்றைக்கும் நன்றி செலுத்துற ஒரு காரியம், ஆண்டவரா என்ன அப்படி வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. அவ்வளவு தூரத்துக்கு தெளிவான ஒரு இருதயத்தை ஆண்டவர் கொடுக்காம இருக்கிறதுக்காக ஆண்டவருக்கு நன்றி. என்னைக்குமே நம்ம இன்னசென்ட்டா இருக்கிறத வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனா இன்னசென்ட்டா இருக்கிறது தான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்த ஒன்று. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட அதுதான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்படி ஒரு இருதயம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, என்ன குழந்தைத்தனமா இருக்கிற, சின்ன பிள்ளைத்தனமா சில காரியத்தை பண்ணிட்டு இருக்கிறேன்னு யாராவது உங்களை பார்த்து சொன்னாங்க அப்படின்னா நீங்க உண்மையாவே சந்தோஷப்படுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட இருதயம் தான் ஆண்டவருக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உள்ளவர்களை தான் ஆண்டவர் நேசிப்பார். அப்படிப்பட்ட பிள்ளைகளோட ஆண்டவர் ரொம்ப அன்பா இருப்பார். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க இன்னசென்ட்டா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பாக்கியவான்கள். ஏன்னா நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்கள்.
சிலருடைய எண்ணங்கள் இருதயங்களை பார்க்கும்போது அதுல கள்ளங்கபடங்கள் அதிகமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் கன்னிங் பர்சனாவே சிலர் இருப்பாங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி அதுல குதர்க்கமா இதுல எப்படி சண்டை போடலாம், இதுல எப்படி சண்டை இழுக்கலாங்கிறதே சிலருக்கு வந்து ஒரு குணமாவே இருக்கும். இந்த ஒரு விஷயத்த சொன்னா அப்படின்னா இந்த விஷயத்தை எப்படி சண்டையா மாத்தலாம் அப்படிங்கறது அவங்க கிட்ட தான் நம்ம கத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தேவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஒரு குழந்தையை பார்க்கும்போது இந்த இடத்துல அவருக்கு முன்படி சிறு பிள்ளைகளை கொண்டு வருவாங்க. அந்த சிறு பிள்ளைகளை பார்க்கும்போது அவங்கள மாதிரி நீங்க மாறிடுங்க அப்படிங்கிறாரு. கள்ளங்கபடம் இல்லாத ஒரு இருதயம். ஆண்டவர் எதை செய்தாலும் சரி அவர் சொன்ன வார்த்தை அப்படியே கேட்டுக்கொண்டு அதுக்கு கீழ்ப்படுகிற ஒரு இருதயம். அதை வந்து அடுத்தவர்களை ஆசீர்வதிக்கிறது மட்டும்தான் அவனுடைய எண்ணமா இருக்கும். அடுத்தவங்களை எப்படி கெடுக்கலாம், அடுத்தவங்க வாழ்க்கையை எப்படி நாசமாக்கலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லாத ஒரு சிறு பிள்ளையை போன்ற அந்த ஒரு இருதயம். என்னதான் ஆண்டவர் நமக்கு சில கடிந்து சொல்ற கூட வார்த்தைகள் பேசினாலும் சரி அதையும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ற ஒரு இருதயம். இது எல்லாம் நமக்குள்ள வருமானால் நிச்சயமாக நாம் பரலோக ராஜ்யத்திற்கு அப்பதான் நம்ம தகுதியுள்ளவர்களாக நாம் மாற முடியும் என்று ஆண்டவர் இன்றைய நாளிலே சொல்றார். இப்ப ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரை என்ன முழுசுமா உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நான் ஆண்டவருடைய சமூகத்துல இனி ஒரு குழந்தையை போல, ஒரு பிள்ளையினுடைய இருதயத்தை போல என் இருதயம் மாறுவதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முதல் நான் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவனாக நான் நிற்கிறேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரிடத்துல நாம பேச போகிறோம். கர்த்தர் நம் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் தேவன் எங்களை நடத்தி கொண்டு வந்த நல்ல கிருபைக்காக, தயவுக்காக, இரக்கத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடைகளை உடைத்து சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தர் எங்களை நடத்தி வந்தீங்க. சிறு பிள்ளைகளுடைய இருதயத்தை போல எங்களுடைய இருதயம் மாறுவதற்கு உங்க சமூகத்துல என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் என்னை முற்றிலுமாக உங்க பாதத்துல வைத்துக் கொள்ளுங்க. என்னுடைய இருதயத்தை புது இருதயமாய் மாற்றி ஒரு சிறு பிள்ளையினுடைய இருதயத்தை போல எங்களுடைய இருதயத்தை மாற்றும்படி உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் கர்த்தர் எங்களை நடத்துனீங்க, பாதுகாத்தீங்க, பலப்படுத்துனீங்க. உங்க கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற இன்னுமாய் உமக்குள்ள அதிகமாய் கிட்டி சேர்ந்து பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்றும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.